வணக்கம் பிள்ளைகளே. நாங்கள் ஆல்ரெடி 2020 21 22ஆம் ஆண்டு பேப்பரில் 14 கேள்வி வரைக்கும் செய்துட்டோம். 14 கேள்வி வரைக்கும் நான் செய்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். சில பேர் வேண்டுகோளுக்கு நாங்கள் சில கேள்விகள் டவுட்ஸ், சில கேள்விகள் சரியாக விளங்கலைன்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லியிருக்கிறீங்க. நான் அதை இன்னுமா கிளியராக விளங்கப்படுத்துறதுக்கு அடுத்த வருஷ பாஸ் பேப்பரில் அந்த கேள்வி வரைக்கும் இன்னும் தெளிவாக அதை நான் விளங்கப்படுத்துறதுக்கு விளங்கப்படுத்துறேன். ஸோ இன்றைய தினம் 15வது கேள்வியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே உங்களுக்கு சில தொடைகளில் சில விஷயங்கள் குறிக்க தெரிய வரும். தொடைகளில் எப்படி உதாரணமாக இது ஏ என்ற ஒரு தொடை, இது பி என்ற ஒரு தொடை, இது ஏ, இது பி என்ற ரெண்டு தொடை எங்கள்கிட்ட இருக்கு. இதான் எங்கள்கிட்ட தொடை. ஓகே தானே? அவர் என்ன சொல்லிடணும், முதலாவது எனக்கு ஏ இடைவெட்டு பி என்றா என்னன்னு தெரிய வேணும். ஏ ஒன்றிப்பு பி என்றா என்னன்னு தெரிய வேணும். அதோட நம்பர் ஆஃப் ஏ என்றா என்னன்னு தெரிய வேணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சா மட்டும்தான் இந்த கேள்வி செய்யலாம். இப்போ உதாரணமா ஏ இடைவெட்டு பி என்றது எப்படி இருக்கும்? ஏ என்று சொன்னா ஏ என்ற வட்டத்தை ஏ என்ற தொடைய ஃபுல்லா நிரட்டுங்க. ஏ என்ற தொடை இதுதான் ஏ என்ற தொடை, ஏ என்ற தொடைய ஃபுல்லா நிரட்டுங்க. பி என்று அடுத்து இடைவெட்டு பற்றி இப்போ யோசிக்காது. பி என்றதை இப்போ அடுத்துதான் நிரட்டுங்க. பி என்றதை இந்த சைடுக்கு இடைவெட்டண்டா என்னண்டா ரெண்டு கோடுகளும் ஒன்று ஒன்று கிராஸ் பண்ணி வெட்டி இருக்கிற இடம் தான் இடைவெட்டு. அப்ப இங்க ஏ இடைவெட்டு பி என்ற இன்னொரு படத்துல நான் தெளிவா அந்த பிரதேசத்தை உங்களுக்கு புரிஞ்சு காட்டுறேன். இது ஏ, இது பி என்றா, இது ஏ, இது பி என்றா. ஏ இடைவெட்டு பி என்றது இதுதான். ஏ இடைவெட்டு பி என்றது இதுதான். ஓகே தானே? ஏ ஒன்றிப்பு பி என்றா ஒருக்கா வெட்டினாலும் வரும், ரெண்டு தரக்கா வெட்டினாலும் வரும். ஓகே தானே? இதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. ஏ ஒன்றிப்பு பி ஏ எப்படி சமனா இருக்கும்? ஏ தொடைக்கும் பி தொடைக்கும் மைனஸ் ஏ இடைவெட்டு பி தொடைக்கும் சமனா இருக்கும். இதுதான் சமன்பாடு, இதுதான் ஈக்குவேஷன்ஸ். வடிவா கவனிங்க. என்னண்டா இப்ப ஒன்றிப்பண்டா ஒரு கா வெட்டினாலும் வரும், ரெண்டு தரக்கா வெட்டினாலும் வரும். ரெண்டு தரக்கா வெட்டினாலும் கூட அது ஒரு தடவை மாத்திரம்தான் வரும். வடிவா விளங்கும். தமிழ் சொல்லு வடிவா உங்களுக்கு விளங்க வரும். ஏனண்டா இது ஏ, இது பி. அப்ப நான் இந்த ஏ அண்டத ஏ ஒன்றுக்கு பி என்றா இது வரும், இது வரும், இது வரும். ஆனா இது ரெண்டு தடவை ஏ என்று சொல்லிக்கை நான் இதை மென்ஷன் பண்றேன். இந்த இடைவெட்டு இந்த பிரதேசத்தை எடுக்கிறேன், இந்த பிரதேசத்துல இருக்கிற மூலகங்களை எடுக்கிறேன். பி என்று மென்ஷன் பண்ணிக்கை நான் இந்த பிரதேசத்துல இருக்கிற மூலகத்தை திருப்பியும் எடுக்கிறேன். எனக்கு ஒருக்கா எடுத்தா காணும். நான் ஏ என்று எடுக்க எனக்கு வாரு. ஆகவே பி எடுக்க அதுல இருந்து இந்த இடைவெட்டை கழிச்சு விட்டேன். இதுதான் ஈக்குவேஷன். புரியுதா பிள்ளைகளே? விளங்கி வடிவா கவனிக்க வரும். சரி, ஏ எங்களுக்கு நம்பர் ஆஃப் என்ன? ஒரு ஏ என்ற ஒரு மூலகம், ஏ என்ற ஒரு தொடை இருக்கு. அந்த தொடையில 1 3 6 7 என்ற ஒரு 4 மூலகம் இருக்குது. ஏ ஏ என்ற தொடை. இதுன்ற நம்பர் ஆஃப் ஏ என்றா முன்னுக்கு என் போட்டு நம்பர் ஆஃப் ஏ என்றா இதுல இருக்கிற எண்ணிக்கை 4 மூலகம் இருக்கு. ஆகவே நான் நம்பர் விளங்கிட்டா பிள்ளைகள்? இப்ப உங்களுக்கு என்ன சொல்றது இந்த கேள்வியில நம்பர் ஆஃப் ஏ 10, நம்பர் ஆஃப் பி 5, இடைவெட்டு பி இது 3. வடிவாக்க நீங்க எழுத்தான் பெருமானத்தை போட போறேன் பாருங்க எப்படி போடணுன்ட்டு உங்களுக்கு விளங்க மாட்டதுக்காண்டி படம் இருந்தா இதுக்கு இல்ல இடைவெட்டு 3 3 இவர் 10 இதுக்கு இல்ல 7. இடைவெட்டு 3 இவர் 5 இந்த பிரதேசத்துக்குள்ள 2 வரும். விளங்குதா? விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே தானே? அப்ப பாருங்க, 10 7 10ஓட இந்த ரெண்டை கூட்டினா சரி. கிளியரா என்ன சொல்றேன்? 10ஓட இந்த 10ஓட ஒருக்கா வந்தா சரி. அதான் எனக்கு கொண்டு போய் நம்பர் ஆஃப் ஏ ஒன்றிப்பு பி என்னத்துக்கு சமனா இருக்குமெண்டா 7 சக 2 சக 3. அல்லது இப்படியும் போடலாம், அல்லது இது புல்லா எவ்வளவு? 10. இது புல்லா எவ்வளவு? 5. 5. ரெண்டு தடவை இந்த இடைவெட்டு வருது. வடிவா கவனி, ரெண்டு தடவை இடைவெட்டு வருது. இதுல 7, இதுல 2 9, இதுல 3 12. ஏ ஒன்றுக்கு பி என்றது எவ்வளவு? 12. விளங்குதா? ஓகே பிள்ளைகள், அடுத்த கேள்வியை பார்ப்போம். விளங்க இல்லைன்னா தெளிவாக சொல்லுங்க, நான் திருப்பியும் இதுவரை இன்னுமா உங்களுக்கு கிளியராக விளங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே தானே பிள்ளைகள்? அடுத்ததை பார்ப்போம். அடுத்த கேள்வியை பார்ப்போம். ஏபிசி என்ற ஒரு முக்கோணம் இருக்கு. இதுதான் ஏ, இது பி, இது சி. இவைன்ற நடுப்புள்ளி, நடுப்புள்ளி என்று சொன்னா இவரையும் இவரையும் சமதுண்டுகளாக பிரிக்கும். அதை டி என்று சொல்லி நடுப்புள்ளி தேற்றம். நடுப்புள்ளி தேற்றத்திலே ஒரு கணக்கு கொண்டு வருது. இதுன்ற நடுப்புள்ளி, இந்த நடுப்புள்ளி என்றால் இவரை ரெண்டு சமதுண்டு, அதாவது ஏசி என்ற பக்கத்தை ரெண்டு சமதுண்டா பிரிக்கும். ஏபி என்ற பக்கத்தை சமதுண்டா பிரிச்சா இது டி, இங்காலையும் இங்காலையும் சமதுண்டா. இதை இ என்று சொல்லுவோம். இது இ, இதுன்ற நடுப்புள்ளி எஃப். ஓகே தானே பிள்ளைகளே? இப்ப இந்த முக்கோணத்தை இணைக்க போயிடும். இந்த முக்கோணத்தை இணைக்க போயிடும். இது ஒரு நடுப்புள்ளி தேற்றம். நடுப்புள்ளி தேற்றம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு முக்கோணி இருக்கு. இது ஒரு பி கியூ ஆர் என்ற முக்கோணம் இருக்கு. பி ஆர் என்ற நடுப்புள்ளி, அதாவது இது ஒரு 10 சென்டிமீட்டரா இருக்குமா இருந்தா எக்ஸாம்பிளுக்கு இது இந்த நடுப்புள்ளி என்று இங்கால 5 சென்டிமீட்டர், இங்கால 5 சென்டிமீட்டர், அது ஒரு கே என்று வைக்கிறேன். கியூஆர் என்ற நடுப்புள்ளி இது ஒரு 12 சென்டிமீட்டரா இருக்குமா இருந்தா இங்கால 6 சென்டிமீட்டர், இங்கால 6 சென்டிமீட்டர், இதுல வந்து எல் என்று வைக்கிறேன். இந்த எல்லையும் கேயையும் இணைச்ச வேண்டாம் எப்படி இருக்குமா கவனிங்கோ. அதாவது நான் எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த நீளங்களை போட்டு காட்டுகிறேன். இது ஒரு 10 மீட்டர் ரெண்டா சமதுண்டா பிரிச்சா இஞ்சாலே 5, இஞ்சாலே 5, 5 5 பிரிக்கும். 5 5 இருக்கும் மட்டும் இல்லை, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இங்கால இது 12 சென்டிமீட்டர் ஆயிருந்தா இங்கால 6, இங்கால 6, இது நடுப்புள்ளி ஏ. இது ரெண்டும் அப்படி இணைச்சு இதை நான் ரெண்டு கே எல் இணைச்சேன்னா இந்த கே எல் ஆனது பி கியூக்கு சமாந்தரமாக இருக்கும் ஒன்று, இன்னொன்று இவர் 14 சென்டிமீட்டரா எக்ஸாம்பிளா இருந்தா இவர் அவற்றை அரைவாசியாக இருக்கும். விளங்குதா? அப்ப இவற்றை பி கியூ என்ற அரைவாசி தான் இந்த எல் கே எல்லா இருக்கும். இதுதான் அதோட சமாந்தரமாகவும் இருக்கும். இதுதான் நடுப்புள்ளி தேற்றம்.
விளங்குதா? ஓகே. அப்ப அதே மாதிரி இதுல என்ன சொல்லணும்னா கேள்வியில ஏபி 4 சென்டிமீட்டர் தான். ஏபி 4, இது 2, இது 2 சென்டிமீட்டர், 2 சென்டிமீட்டர், இவர் 2 சென்டிமீட்டர். ஓகே தானே? அடுத்தது ஏசி 5 சென்டிமீட்டர். ஏசி அப்போ இது 2.5 சென்டிமீட்டர், இது 2.5 சென்டிமீட்டர். ஓகே, ஏசி 5 சென்டிமீட்டர் முக்கோணி இதாவது உள்ளுக்கு இருக்கிற இந்த முக்கோணத்தின் சுற்றளவு 7 என்று தந்திருக்கிறேன். ஓகே தானே பிள்ளைகள்? ஓகே. இப்ப எங்களுக்கு தெரியும் ஏபின்ற நடுப்புள்ளி டி, ஏபிசின்ற நடுப்புள்ளி எஃப் இருந்தா இது ரெண்டையும் இணைச்சோம்டா இவரின் அரைவாசியாக இவர் 2.5. ஓகே தானே பிள்ளைகளே? அதே போல இவற்ற நடுப்புள்ளி எஃப் ஆகும், அதாவது பிசின்ற நடுப்புள்ளி எஃப் ஆகும், ஏசின்ற நடுப்புள்ளி இ ஆகவும் இருந்தா வேல் ரெண்டு பேரையும் இணைச்சதுண்டா அவர் இந்த ஏபி என்ற நீளத்தின் அரைவாசி 2 சென்டிமீட்டராக இருப்பார். நான் சொல்ற விஷயம் விளங்குதா? இப்ப எனக்கு இந்த முக்கோணத்தின் சுற்றளவுனா சுத்தி கூட்டுறாதானே, இதுல இருந்து இது 2.5, இதுல இருந்து இது எவ்வளவு 2. ஆகவே இது ரெண்டையும் கூட்டினா 2.5 2, ஆகவே 4.5 சென்டிமீட்டர் போச்சு. உங்கள்ட்ட என்ன கேட்டிருக்கீங்கன்னா பிசியின் நீளம், இந்த நீளம் தேவை. இந்த நீளம் தேவை என்றால் எனக்கு கண்டிப்பாக இந்த நீளம் தெரிய வேண்டும். ஏன் நடுப்புள்ளி தான் எடுத்துக்கால போகுது. ஸோ இது 4.5 என்றால் ஏழுல இருந்து ஏழுல எனக்கு மொத்த சுற்றளவு 7 தானே, ஏழுல இருந்து 4.5 கழிக்க வேணும். சைபர்ல இருந்து 5 போகாத, ஒன்று எடுத்தா 10ல இருந்து 5 போனா 5, இங்க 6ல இருந்து 6, இது எவ்வளவு 2.5 சென்டிமீட்டராக இருந்தால் இவர் இந்த 2 மடங்கு இவர் 5 சென்டிமீட்டராக இருப்பார். இது ஒரு இரு சமபக்க முக்கோணமாக இருக்கும். ஏசி சமன் பிசியா இருக்கும். விளங்கியிருக்கா? விளங்குற பிள்ளைகளே? இதுக்கும் 2.5 ஆகவும் இதுக்கும் 2.5 ஆகவும் இருக்கும். கிளியரா? எதுவும் டவுட்ஸ் இருந்தா பாருங்க. இது உண்மையில ஒரு கொஞ்சம் பெரிய மற்றபடி ஒரு ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளியை கீறிட்டு வெட்டிடும். இது ஒவ்வொன்றுக்கும் நடுப்புள்ளியையும் கீறி அந்த நடுப்புள்ளியை இணைச்சு ஒரு முக்கோணமாக்கி அந்த முக்கோணத்தின் சுற்றளவை வச்சு கொண்டு நீங்க இதுக்கு போகக்கூடிய மாதிரி தான் இந்த கேள்வியை தயாரிச்சு வச்சிருக்கீங்க. இந்த கேள்வி டிசைன் பண்ணி இருக்கு. உண்மையில நடுப்புள்ளியை பற்றி தெரிஞ்சு சுற்றளவை பற்றி கிளியரா தெரிஞ்ச ஒரு புள்ள தான் இந்த கேள்வியை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே தான். அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
எதுவும் டவுட்ஸ் இருந்தால் தெரிவிங்க, நான் உங்களுக்கு இதை விட கிளியராக 2-3 பேர் பர்சனலாக ஃபோன் பண்ணி இந்த இதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ நான் அடுத்த அந்த அடுத்த வருஷம் பாஸ் செய்ய அந்த கணக்குகள் வரைக்கும் அவையின் டவுட்டுகளுக்கு, அதாவது சந்தேகங்களுக்கு தகுந்தாற்போல் நான் என்னுடைய விடைகளை அவைகளுக்கு நான் போடுவேன். அவைகள் அதை பார்த்து அவைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ள முடியும். கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னால் நாங்கள் சூம் வகுப்பு செய்து கொண்டிருக்கிறோம். சூம் வகுப்பில் நேரம் விரும்புகிறார்கள். நான் ஒரு கண்டாக்ட் நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. 076 49 23 743 என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நான் சூமினூடாக உங்களுக்கு வகுப்புகளை நடாத்த முடியும். கிளிநொச்சி மாவட்டத்துக்கு உள்ள ஒரு பிள்ளை என்று சொன்னால் உங்களுக்கான நேரடி வகுப்புகளை நடாத்த முடியும். ரைட், கவனிங்க. அடுத்த கேள்வி. இதில் நாங்கள் சரி விட போட வேண்டும். உங்களுக்கு வர்க்க மூலத்தின் பெருமானங்களை பற்றி ஒரு தெளிவு இருந்தால் மட்டும்தான் இதை செய்யணும். 3, அதை விட வர்க்க மூலம் 14 பெருசு, அதை விட 4 பெருசு. ஓகே தானே? அப்ப இது இந்த கூட்டு பெருசா இல்லை, இந்த கூட்டு சரியா இல்லையான்னு நான் இங்க அதை சரி போட வேணும். சரியண்டா சரி போட வேணும், அல்லது பிழை போட வேணும். அப்ப எனக்கு இது சரியா, இது ரெண்டையும் எடுத்து பார்ப்போம். இது ரெண்டையும் எடுத்து பார்ப்போம். மூன்றை விட வர்க்க மூலம் 14 பெருசான்னு வைக்கிறேன். எங்களுக்கு இவர் ஒரு நிறை பெருமானமா இருக்கிறார், இவர் வர்க்க மூலத்துக்கு இருக்கிறார். வர்க்க மூல பெருமானம்னா தசம், கூடுதலா தசம். இவரை நாங்கள் வெளியே எடுக்க இயலாது. ஒரு முழு பெருமானமாக இந்த 14 நாங்கள் வெளியே எடுக்கிறோம். ஏனென்றா எங்களுக்கு முழு பெருமானமாக எடுக்க வேணுமெண்டா ஒண்டா இருந்தா ஒன்றின்ற வர்க்கம் என்று எழுதிட்டு வெளியே ஒன்று எடுப்போம். நாலா இருந்தா ரெண்டின்ற வர்க்கம் என்று எழுதிட்டு வெளியே ரெண்டு என்று எடுப்போம். ஒன்பதா இருந்தா மூன்றின்ற வர்க்கம் என்று எழுதிட்டு வெளியே மூன்று என்று எடுப்போம். 16 இருந்தா நாலின்ற வர்க்கம் என்று எழுதிட்டு வெளியே நாலு என்று எடுப்போம். இப்படியானதுதான் எங்களுக்கு தெரியும். இப்படியானதுதான் முழு பெருமானம் வெளியே எடுக்க முடியும். மற்றதெல்லாம் தசத்தில் வர பெருமானங்கள் வெளியே முழு பெருமானங்களாக நம்மளால எடுக்க இயலாது. ஸோ இதுக்கு என்ன செய்ய போறோம்னா, எங்கள்கிட்ட இருக்கிற ஐடியா ஒன்றில் எல்லாரையும் வர்க்க மூலம் அறியாம அடுக்குக்குள்ள கொண்டே வச்சு பார்க்கணும். இப்ப இந்த மூன்றை நான் எப்படி எழுதலாம் என்றால் வர்க்க மூலம் 9 பெருசு வர்க்க மூலம் 14 பெருசு இவரையும் 16 இருந்தால் தான் வெளியே வர்க்க மூலம் 4 என்பது. வர்க்க மூலத்துக்குள்ள 16 இருந்தால் தான் வெளியே நான் அவரை 4 என்று எடுக்கலாம். வர்க்க மூலம் 9 இருந்தால் தான் அரையாமடுக்கு விடுபட வர்க்க மூலம் 3 என்று வரும். விளங்கிட்டா? கிளியரா?
ஓகே, இப்ப பாருங்க, எனக்கு இப்ப இந்த கூட்டு சரி. ஏன் 9 விட வர்க்கமூலம் 9 விட வர்க்கம் 14 பெருசுதான், வர்க்கமூலம் 14 பெருசுதான். ஆகவே முதலாவது கூட்டு சரி, முதலாவது சரி. ரெண்டாவது பார்ப்போம். ரெண்டாவது பார்ப்போம். வர்க்கமூலம் 35 விட 5.5 பெருசாண்டு கேட்கணும். உண்மையில இவரை வெளியே எடுத்து முழு பெருமானம் ஆக்கினா என்னால சொல்லேனும், சிம்பிளா சொல்லேன். வேறண்டா எனக்கு இது நான் சிம்பிளா எப்படி யோசிக்க வேணும்னு சொல்றேன் பாருங்க. வர்க்கமூலம் 36 இருந்தா அவரை நான் வெளியே 6 என்று எடுக்கலாம். கிட்டத்தட்ட 6 என்ற பெருமானம் இருக்குது. வர்க்கமூலம் 25 தான் நான் அவரை 5 என்று எடுக்கலாம். இது ஒன்று, இது 5க்கும் 6க்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த 5.5ன்றது இவரை விட சின்னனாகத்தானே இருக்க வேண்டும். நான் சொல்ற பழங்குது. ஏன்னா 35க்கு அடுத்த பெருமானம் 36, அதை 6 எடுத்துடலாம். அப்ப இவற்ற பெருமானம் அண்ணளவா 5.9 அப்படித்தான் இருக்க வரும். விளங்குதா? என்னோட ஒற்று பெருமானம் தானே கூட. அப்படியும் பார்க்கலாம். அல்லது இவரை இவற்ற பெருமானம் தானே பெருக்கி பார்க்கலாம். 5.5 5.5 பெருக்கியும் பார்க்கலாம். 5 5 25க்கு 5 எழுதி 2 மிச்சம். 5 5 25 2 27. 5 5 25க்கு 5 எழுதி 2 மிச்சம். 5 5 25 2 27. ஓகே தானே? 5 12க்கு 2 எழுதி 1 மிச்சம். 7 2 9. 12க்கு 2 எழுதி 1 மிச்சம். 7 2 9, 1 10க்கு 0 எழுதி 1 மிச்சம் 30. கிட்ட பாருங்க, கிட்ட ரெண்டு தான் தள்ளி மேல ரெண்டு தான் தள்ளி தசம் ஊற்றிருக்கா. அவர் ரெண்டு தான் தள்ளி தசம் ஊற்றிருக்கா. 30.25, 30.25 வர்க்கமூலம் 30.25 35ஓட பெருசா? 35 பெருசு. ஆகவே ரெண்டாவது கூற்று பிழை. ரைட், இனி மூன்றாவது கூற்றை பார்ப்போம். மூன்றாவது கூற்றை பார்ப்போம். நினைக்கிறேன் ரெண்டாவது பிள்ளை இருக்கு நினைக்கிறேன். மூன்றாவது கூற்றை பார்ப்போம். 3 பிளஸ் வர்க்கமூலம் 15 பெருசு 6. ஓகே தானே? 3 பிளஸ் வர்க்கமூலம் 15. கவனிப்பு, இது சரியா இல்லையான்னு பார்ப்போம். எனக்கு தெரியும் வர்க்கமூலம் 3 அண்ணளவு பெருமானம் 1.7, அது ஒன்றை விட கூடவாகவும் ரெண்டை விட குறைவாகவும் தான் இருக்கு. ஓகே தான். 1.7 கொண்டு அந்த பெருமானம். சரி, வர்க்கமூலம் 15 பெருமானம் எப்படி இருக்குன்னா, வர்க்கமூலம் 16 இருந்தா 4 வரும். ஒருவேளை இவர் நாலாகவே இருந்தாலும், வர்க்கமூலம் 16 நாலாகவே இருந்தாலும் 1.7ஓட 4 கூட்டினா 5.7 தான் வரும். அதை விட 6 பெருசு தான். கிளியரா விளங்குறா பிள்ளைகளே? கவனிங்க, வடிவா கவனிங்க. இங்க பாருங்க, இவற்ற பெருமானம் உங்களுக்கு இப்படியே பார்ப்பவன். இவர் ஒருவேளை 4 இருந்து, இவர் ஒருவேளை 16 இருந்தா இவரை 4 வெளியே எடுக்க 2 எடுப்போம். என்ன சொல்றா? 16 வெளியே எடுக்க இது ரெண்டையும் கூட்டினா தான் 6 வரும். அப்பவும் இங்காலையும் இங்காலையும் சமனாத்தான் இருந்திருக்க வேணும். ஆனா இப்ப இவர் 4 விட ஒன்று குறைவு, இவர் 5 14, அதாவது இவர் 2 3 4 விட 1 குறைவேண்டா 3, 3 பெருமானம் 1.7. அது 4 2 விட குறைவாத்தான் இருக்க வேணும். 16ன்றது 16 இருந்தா தான் வெளியே 4 எடுக்கலாம். அப்ப இவர் 4 விட குறையத்தான் இருக்கு. இவரும் 4 விட குறைவு, இவரும் 2 விட குறைவேண்டா. இவர் 2 பேரையும் கூட்டினா கண்டிப்பாகவே இப்படிதான் யோசிக்க வரும் இந்த கேள்வி. கிளியரா? எதுவும் டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க. நான் இன்னும் கிளியரா விளங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே பிள்ளைகள், நன்றி.